சில நாட்களை நான் பயணித்தோம். எங்களுக்கு வந்து ஆஞ்சி வெட்டி பேரூர் செயலாளர், பேரூர் துணை செயலாளர்னு சொல்லி எங்களுக்கு நாங்கள் எல்லாமே வேலையை செஞ்சோம். இதுவரையும் எங்களுக்கு வந்து பொறுப்பு அறிவிக்கல. அதனால எங்களுக்கு வந்து இந்த மற்ற ஆர்கனைசேஷன்லாம் பண்ண முடியல. அதனால நாங்கள் வந்து டிஎம்கேல போய் இறந்துட்டோம்.
அதுல நியூஸ்ல வந்து
நியூஸ்ல வந்து தவறா வந்து போட்டு மென்ஷன் பண்ணிருக்காங்க. அந்த பதவி எங்களுக்கு பதவி இன்னும் எங்களுக்கு கொடுக்கல.
பதவி கொடுத்த மாதிரி மென்ஷன் பண்ணிருக்காங்க.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஜனநாயகன் ரிலீஸ் டேட்டு நமக்கு தெரியல, அடுத்த கேஸ் எப்போ நமக்கு தெரியல. பயம் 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 பயம், யாருக்கு அந்த பயம்? அது மட்டும் இல்லாமல் லோக்கலில் இப்போது நம்ம பார்க்குறது எல்லாமே நியூஸில் பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா பெரிய பெரிய நியூஸுகள் தான் நீங்கள் பார்க்குறீங்க. லோக்கலுக்குள்ளே நடக்கிற விஷயம், அதாவது நான் சொன்ன பயம் என்னன்றதான் இன்றைக்கி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். திமுகக்கு பயம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா நிஜமாலே பயம் இருக்குது, வெளியே காட்டிக்க மாட்டாங்க. காரணம், விஜய் அவர்களுக்கு நம்ம பயந்தோன்னா 75 வருஷமாக நம்ம இருக்கோமே, நம்மளோட இமேஜ் உடஞ்சி போயிடுமே, நம்ம பையன் முதலமைச்சர் ஆக முடியாதே, அந்த அளவுக்கு ஒரு கன்ஃபியூஷனை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பேப்பரில் ஹெட்லைன், அதாவது தாவேக்காவிலிருந்து திமுகக்கு இணைந்த நபர்கள்னு சொல்லி ஒரு குரூப் ஃபோட்டோவோட ஹெட்லைனோட ஒரு பேப்பர் கட்டிங் வருது. அது வந்த உடனே நான் நினச்சேன், என்னது தாவேக்காலேருந்து டிஎம்கேக்கு போயிட்டாங்க, அது எப்படி டிவிகேலேருந்து டிஎம்கேக்கு போக வாய்ப்பே இல்லையே, என்ன ரீசன், ஒருவேளை இவங்க போஸ்டிங் இல்லாதவங்களா என்னன்னு உள்ளே போய் விசாரித்தேன். விசாரிக்கும் போதே எனக்கு நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தது. அதாவது ஆல்ரெடி டிஎம்கேல வேலை செய்கிறாங்க. வேலை செய்யும் போது பார்த்திங்கன்னா டிஎம்கேல எந்த பொறுப்பும் கொடுக்கல. தேர்தல் டைமில் பிரச்சாரம் டைம்லலாம் இறங்கி வேலை செஞ்சுருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா நம்ம டிவிகேல வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இல்லை இவங்க டிஎம்கேல தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சு நம்ம சைடு யாரும் பொறுப்பு அவங்களுக்கு போடலை. கொஞ்ச நாள் இருந்து பார்த்துட்டு திரும்பவும் அவங்க டிஎம்கேக்கு போயிருக்காங்க. போகும்போது அந்த டிஎம்கேக்காரங்க என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, போனது ரெண்டே பேர். போனவங்க என்ன தெரியுமா பண்ணியிருக்காங்க, போனோடனே குரூப் ஃபோட்டோ எடுத்துட்டு டிவிகேலேருந்து டிஎம்கேல இணைந்தார்கள்னு சொல்லி நியூஸை போட்டாங்க. நியூஸ் போட்டு விட்டோன்னே இந்த திரும்ப போய் ஜாயின் பண்ணாங்க தெரியுமா, அவங்களுக்கும் கோவம் வந்துச்சு. ஏண்டா இத்தனை வருஷமாக நான் டிஎம்கேல வேலை செஞ்சுருக்கேன், எலெக்ஷனுக்கு எவ்வளோ வேலை செஞ்சுருக்கேன், இரவு பகல் பார்க்காம நான் வேலை செஞ்சுருக்கேன், நீங்கள் எனக்கு எந்த பொறுப்பும் கொடுக்கல, எந்த வேலையும் கொடுக்கல, எந்த மரியாதையும் கொடுக்கல. சரி தமிழக வெற்றி கழகத்தில் போய் இணையலாம்னு சொல்லி நான் போகும்போது நான் திமுகவில் இருந்தனால பார்த்தீங்கன்னா அவங்க எனக்கு பொறுப்பு போடலை. ஸோ திரும்ப எலெக்ஷன் வரப்போது நம்ம எதுனா ஒர்க் பண்ணணுமேனு சொல்லி திரும்ப நான் திமுகவில் போய் கேட்ட உடனே இந்த மாதிரி ஒரு அரசியல் என்னை வச்சு பண்ணிட்டீங்களேன்னு சொல்லி அவரே வீடியோ போட்டிருக்காரு. ஸோ நான் திமுகவில் தான் இருந்தேன், நான் திமுகவில் தான் வேலை செஞ்சேன், ஸோ எனக்கு மரியாதை கிடைக்காதனால டிவிகேல போகலாம்னு நான் பார்த்தேன். ஸோ திரும்ப எலெக்ஷன் வருது, இந்த டைமில் போனால் கரெக்டாக இருக்காதுன்னு சொல்லி நான் சரி ஓகே டிவிக்கே வேணால் டிஎம்கேக்கு போகலாம் திரும்ப போனோடனே என்னை வச்சு இப்படி அரசியல் பண்ணிட்டீங்களேன்னு சொல்லி அவரே ஓப்பனாக பார்த்தீங்கன்னா வீடியோவில் சொல்லிட்டு இருக்கிறார். ஸோ இதுதான் சொன்னால் ஒரு பயம், ஒரு மிகப்பெரிய பயம். இது அவங்க கூட ஒரு 10-20 பேர் நிற்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் போனதே ரெண்டே பேர், அவங்க கூட இருக்கிற ஆளுங்களையும் நிற்க வச்சுட்டு டிவிகேலேருந்து டிஎம்கேல ஜாயின் பண்ணாங்கன்னு சொல்லி பெரிய ஃப்ளாஷ் பண்ணிட்டாங்க. அது காசை கொடுத்து பேப்பரில் வேற பப்ளிசிட்டி பண்ணியிருக்காங்க. இது பயம் நம்பர் 1.
சில நாட்களை நான் பயணித்தோம். எங்களுக்கு வந்து ஆண்டி வெட்டி பேரூர் செயலாளர், பேரூர் துணை செயலாளர்னு சொல்லி எங்களுக்கு நாங்கள் எல்லாமே வேலையை செஞ்சோம். இதுவரை எங்களுக்கு வந்து பொறுப்பு அறிவிக்கல. அதனால எங்களுக்கு வந்து இந்த மற்ற ஆர்கனைசேஷன்லாம் பண்ண முடியல. அதனால நாங்கள் வந்து டிஎம்கேல போய் இறந்துட்டோம்.
அதுல நியூஸ்ல வந்து
நியூஸ்ல வந்து தவறா வந்து போட்டு மென்ஷன் பண்ணிருக்காங்க. அந்த பதவி எங்களுக்கு பதவி இன்னும் எங்களுக்கு கொடுக்கல.
பதவி கொடுத்த மாதிரி மென்ஷன் பண்ணிருக்காங்க.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா லோக்கல் ஏரியாவில் ஒரு கொடி இஷ்யூ. இது நிறைய இடத்துல நடக்கிறதா நான் நிறைய வீடியோ சொல்லியிருக்கேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு சேனலில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதாவது நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட கொடி பறக்குது. அங்கே லோக்கலில் இருக்கவங்க, அது மட்டும் இல்லாமல் அங்கே காவல்துறையிலேருந்து வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அந்த கொடியை அவுக்க சொல்கிறாங்க. இதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல எல்லா கட்சி கொடியும் இருக்குது. அங்கே ஒரே ஒரு நபர், நம்ம தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த ஒரே ஒரு நபர் அங்கே நின்று ஃபைட் பண்ணுறாரு. சார் நான் எடுக்கிறேன், எங்கள் தலைவர் தளபதியோட தமிழக வெற்றி கழகத்தோட கொடியை இறக்குறேன், அந்த கொடி கம்பத்தை நான் இறக்கி வைக்கிறேன், ரெடி, சிமெண்டெல்லாம் போட்டு நான் எல்லாம் ரெடியாக வச்சுருக்கேன், அது எல்லாத்தையும் நான் உடச்சிட்றேன். ஏன்னா ஒரே ஒரு கண்டிஷன், நாங்கள் வச்ச கொடி பக்கத்திலே, அதாவது ரொம்ப தூரம்லாம் கிடையாது, பக்கத்திலே டிஎம்கே கொடி இருக்குது, ஏடிஎம்கே கொடி இருக்குது, எல்லா கட்சி கொடியும் இருக்குது, எல்லாத்தையும் நீங்கள் எடுங்க, என் கட்சி கொடியை நான் எடுத்துறேன், எங்கள் தலைவர் கொடியை நான் எடுத்துடுறேன், எங்கள்கிட்ட மட்டும் எடுக்க முடியாதுன்னு சொல்லி தனியாக நின்று அங்கே ஃபைட் பண்ணுறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லைங்க நீங்கள் பர்மிஷன் இல்லாமல் வாங்கிட்டீங்க. அப்போ இவர் கேட்குறாரு, அப்போ அந்த கொடி அந்த வேற கட்சிக்காரங்களாம் வச்சுருக்காங்க, அந்த பர்மிஷனை காட்டுங்க, நான் என் கொடியை நான் எடுத்துடுறேன், பர்மிஷன் வாங்கி வச்சிடுறேன் அப்படின்றாங்க. அவங்களால வாக்குவாதமும் பண்ண முடியல, பேசவும் முடியல. இந்த மனிதர் பார்த்தீங்கன்னா லாஜிக்காக பேசுகிறாரு, தெளிவாக சொல்கிறாரு, எல்லாத்தையும் எடுத்தால் எந்த எடுத்துடுறேன், இல்லைன்னா எங்கள்கிட்ட விட்டுருங்க. அதாவது எங்கள் கொடி ஒரு இன்ச்சுக்கு மேலே பறக்கிறனால அவ்வளோ பெரிய வன்மம், நைட்டோட நைட்டாக டிஎம்கே ப்ரெஷர், ஏகப்பட்ட விஷயங்கள், போலீஸ்காரங்களை விட்டு ஏவி விட்டு அவங்க வந்து இதை அவுக்குறாங்க. யோசிச்சு பாருங்க, காவல்துறைக்கு எவ்வளோ வேலைகள் இருக்குது தமிழ்நாட்டில், அதெல்லாம் விட்டு விட்டு இதை வந்து பார்க்குறாங்க. யோசிச்சு பாருங்க, இப்போ ரீசெண்டாக கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, தெருவில் ஒரு பையனை, ஒரு டெலிவரி பாயை பார்த்தீங்கன்னா 2 பேர் வந்து வெட்டுறாங்க, பொதுமக்கள் ஓட விடுறாங்க அவரை. இது எவ்வளோ எவ்வளோ விஷயமா இருக்குது யோசிச்சு பாருங்க. இப்போ வெளியே நம்மளால் நடமாடவே பயமாக இருக்குது. முன்னாடி காலத்துலலாம் நார்த் சைடில் நடக்கும், நம்மளாம் இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் பார்த்துட்டு இருந்தோம், என்னடா இந்த ஊர்லலாம் இப்படிலாம் நடக்குதே, நம்ம தமிழ்நாடு பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நேரத்தில் இப்போ சமீப காலத்தில் ஒருத்தர் ட்ரெயின்லேருந்து ஒருத்தனை இறக்கி கொண்டு போய் நார்த் சைடு சேர்ந்தவனை ஒருத்தனை உட்காந்து வெட்டுறானுங்க, அசால்ட்டாக வெட்டுறானுங்க. இதை நம்ம எங்கே போய் சொல்ல? அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க அந்த வீடியோ. அது இது இந்த வீடியோவில் ஆட் பண்ண கூட எனக்கு விருப்பம் இல்லை, அவ்வளோ கொடுமையாக இருக்குது. ஒரு சாதாரண டெலிவரி பாய் எதுக்காக ஏனே தெரியல, அசால்ட்டாக ரோட்டில் வச்சு பப்ளிக்கில் அசால்ட்டாக இந்த மாதிரி ஒரு வெட்டுறாங்கன்னும் போது நாளைக்கு எனக்கு நடக்கலாம், இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு நடக்கலாம், யார் கேள்வி கேட்பா? தமிழக அரசாங்கம் எந்த அளவுக்கு இருக்குன்றதை யோசிச்சு பாருங்க. இந்த காவல்துறையும் இந்த கொடி இறக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் சண்டை போட வர இந்த காவல்துறை ஏன் இதுக்கெல்லாம் கேள்வி கேட்கல? இதுக்கெல்லாம் ஏன் ஆக்ஷன் இருக்குல்ல? கடுமையான சட்டம் இல்லாதனால தானே இவ்வளோ சிம்பிளாக இருக்குது. நாளைக்கு எனக்கு நிஜமாலே பயமாக இருக்குங்க. தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் எது போனாலும் பயமாக இருக்குது. நம்ம வாயை மூடுன்னு நம்ம பாட்டு சைலண்டாக இருப்போம். யார் வந்தாலும் அடி வாங்கிட்டு போயிடுவோம், வெட்டினா வெட்டுறா வெட்ட வாங்கிட்டு போயிடுவோம். அந்த அளவுக்கு ஒரு மனநிலை வந்துச்சு. இது எல்லாமே மாறணும். 2026 மாறணும். யோசிச்சு பாருங்க, ஒரு படம் எங்கள் தலைவர் தளபதியோட கடைசி படம்னு அனௌன்ஸ் பண்ணிட்டார். அந்த ஒரு படத்தை ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய படம் இன்னைக்கு டேட்டு யோசிச்சு பாருங்க, 21. இவ்வளோ நாள் இதுக்கு முன்னாடி தலைவாக்கு நாங்கள் இதை ஃபேஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா வெளியெல்லாம் அந்த படம் ரிலீஸ் ஆயிடுச்சு, தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகலை. அவ்வளோ வருத்தம் எங்களுக்கு இருந்தது. இப்போ வேர்ல்டு வைடாகவே படம் ரிலீஸ் ஆகலை, அப்படியே நிற்கிது. ஒரு நாள் தாண்டிச்சுன்னா அந்த கேவிஎன் ப்ரொடக்ஷன்றது பெரிய பொருட்செலவில் இந்த படம் பண்ணியிருக்காங்க. ஒரு நாள் இப்போ 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகலை, 10ஆம் தேதி ஆனாலே அவங்களுக்கு நஷ்டம். அந்த ஒரு நாளோட வட்டி யோசிச்சு பாருங்க. சினிமா துறையிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் பெரிய லெவலில் இருக்குது. அப்படின்னும் போது கிட்டத்தட்ட 10 நாள் 11 நாளைக்கு மேலே படம் அப்படியே நிற்கிது, நிற்காம ரிலீஸ் ஆகாமல் நிற்கிது. அப்போ அவங்களுக்கு அவ்வளோ வட்டி யோசிச்சு பாருங்க, டபுள் ட்ரிபிள் மடங்கு ஏறி நிற்கிது. ஸோ இன்னைக்கு எப்போ ரிலீஸ் ஆகும்னு கூட தெரியாது. இவ்வளோ நாள் பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிஞ்சது, கோர்ட்டில் இந்த நாள் இயரிங் வருது, இந்த நம்பரில் வருது, இப்போ வந்துடும், இப்போ ரிசல்ட் வரும், ரீசென்சர் வரப்போதா இல்லை ரிலீஸ் ஆக போதா, ஏதாவது ஒன்று வரும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நான் நேற்று வந்து ரிசல்ட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க, தள்ளி வச்சுட்டாங்க கேஸை. ஆனால் என்னைக்குன்றதை சொல்லவே இல்லை, டேட்டு சொல்லவே இல்லை. மேபி 10 நாள் கழிச்சிருக்கலாம், இல்லை 5 நாள் கழிச்சிருக்கலாம், மேபி ஒரு மாதம் கழிச்சிருக்கலாம், மேபி எலெக்ஷனுக்கு அப்புறம் இருக்கலாம், எப்போ படம் வராமல் கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு நிலைமை கூட இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு நம்மளை தள்ளியிருக்காங்க. ஒரு படத்தில் என்னங்க இருக்குது நீங்கள் யோசிச்சு பாருங்க. நிறைய பேர் சொல்கிறீங்க இது அந்த பகவத் கேசரியோட ரீமேக்குன்றீங்க. அந்த படமும் நான் பார்த்தேன், அதில் அந்த அளவுக்கு எதுவுமே இல்லை. அப்படி சேஞ்சஸ் வருத்திருந்தாலும் என்ன இருக்க போகுது ஓப்பனாக சொல்லணுமே. இதுதான் இஷ்யூன்றது யாருக்குமே தெரியாது. சரி, நீங்கள் கட் பண்ண சொல்லுங்கள், இந்த மாதிரி இஷ்யூஸ் இருந்தால் அதுக்கான ரூல்ஸை கொண்டு வந்து நீங்கள் இந்த சீன்ஸ் எல்லாம் நீக்குங்க, நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் சொல்லுங்கள். அதெல்லாம் நீங்கள் சொல்லவே இல்லையே. எதனால் நடக்குது, ஏன் நடக்குது? ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மத கலவரம்ன்றாங்க, மதத்தை பற்றி இதில் வருதுன்றாங்க. இன்னொரு சைடு வேற ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இன்னொரு சைடு வேற விஷயம் சொல்கிறாங்க. எதை நம்ம நம்புறது? ஏகப்பட்ட தேட்டரில் கட்டின பேனர்களை எவ்வளோ அமௌண்ட் செலவு பண்ணி பேனர்ஸ் கட்டியிருக்காங்க தெரியுமா? எத்தனை பேர் போஸ்டர்ஸ் போட்டிருக்காங்க தெரியுமா? எத்தனை பேர் நலத்திட்ட உதவிகளுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க தெரியுமா படம் ரிலீஸை முன்னிட்டு? இது எல்லாமே அப்படியே நிற்கிது. இங்கே மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, கேரளா, கர்நாடகா, வெளி கண்ட்ரியில் கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ தேட்டரில் கொடியெல்லாம் கட்டி அவ்வளோ செலிப்ரேஷன் பண்ண ரெடியாக இருக்காங்க. அவ்வளோ அமௌண்ட்டு எல்லாம் காசு தானேங்க. அப்படி நம்ம ஃபேன்ஸோட கோபத்தையும் பொதுமக்கள் மேலே பொதுமக்கள் வச்சிருக்க அந்த கோபத்தையும் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த தமிழக அரசும் இந்த பிஜேபி அரசும் அவங்க தேவையில்லாமல் வாங்கிக்கிறாங்க. ஸோ நிஜமாலே வருத்தமாக இருக்குது. நாங்கள் எல்லாருமே அண்ணனோட கடைசி படத்தை பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆவலாக இருந்தோம். இப்போ பாருங்கள், இப்போ 23ஆம் தேதி தெரி ரீ ரிலீஸ் பண்ண பிளான் போட்டிருந்தோம். ஸோ உடனே பார்த்தீங்கன்னா மோகன்ஜி அவர்கள் பார்த்தீங்கன்னா அவரோட படம் ஏதோ ஒரு படம் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு, திரௌபதினு நினைக்கிறேன், அந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதுக்கு ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கம்மியாயிடும், தெரி ரிலீஸ் ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம படத்தை ஸ்க்ரீன் கம்மியாயிடும் சொல்லி தானு சாருக்கு ஆன்லைனில் ஒரு மெசேஜ் போடுறாரு. ஐயா இந்த மாதிரி எங்கள் படம் ஓடிட்டு இருக்கு, நீங்கள் தெரி ரிலீஸ் பண்ணிங்கன்னா எங்களோட ஷோஸ் கம்மியாயிடும், நாங்கள் நிறைய புது ப்ரொடியூசர்ஸ் எல்லாம் இருக்கோம், புது படங்கள்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு, ஷோஸ் கம்மியாச்சுன்னா எங்களோட வாழ்வாதாரம் சரியாகாமல் போயிடும், எங்கள் எல்லாருக்குமே நஷ்டம்னு சொல்லி ஒரு மெசேஜ் ஒன்று போடுறாரு தானு அவர்கள் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ண உடனே. அதை கேட்ட உடனே அதோட ப்ரொடியூசர், தெரியோட ப்ரொடியூசர் தானு சார் பார்த்தீங்கன்னா உடனே ரிப்ளை பண்ணார். ஓகே, உங்களோட விஷயத்தை நாங்கள் கேட்டுக்கிறோம், படத்தை 23 நான் ரிலீஸ் பண்ணலை, தள்ளி வச்சுக்கிறேன், அடுத்த டேட்டு பின்ன அறிவிக்கிறேன்னு சொல்லி போட்டாங்க. அதே மாதிரி அந்த டீம் போய் அவருக்கு மரியாதை செலுத்தி நன்றிலாம் சொன்னாங்க. ஆனால் இந்த 23ஆம் தேதி மங்காத்தாவும் ரீ ரிலீஸ் ஆகுது. அதுக்கு யாருமே எதுவுமே சொல்லலையே, அதுவும் ரீ ரிலீஸ் ஆகுது. அது வந்தாலும் இந்த மாதிரி தேட்டர் பாதிக்க தான் போட போகுது. இப்போ ரிலீஸ் ஆன நிறைய படங்கள் நிற்க தான் போகுது. ஸோ அதுக்கான கேள்விகள் யார் கேட்பா? யாரும் கேட்கறதில்ல. ஸோ விஜய் அண்ணா மட்டும் இந்த மாதிரி. ஆனால் தெரி ரிலீஸ் ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஜனநாயகன் வர்றதை அவ்வளோ ஃப்ரஸ்ட்ரேஷன், மைண்டுக்குள்ளே அவ்வளோ ப்ரெஷர் நமக்கு இருக்குது, நம்ம தலைவர் படத்தை பார்க்க முடியலேன்ட்டு. ஸோ அப்படி தெரிய ரீ ரிலீஸ் ஆனால் தேட்டரில் எந்த அளவுக்கு கோலாகலம் இருக்குன்றத எல்லாருக்குமே தெரியும். இது மிகப்பெரிய கொண்டாட்டமாக தான் இருக்கும். ஜனநாயகனுக்கு நம்ம பண்ண முடியாத எல்லா கோபத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தெரிய படத்தில் காட்டுவோம். அவ்வளோ ஃபேன்ஸ் வருவாங்க, அவ்வளோ செலிப்ரேஷனாக இருக்கும். ஆன்லைனில் இதெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகும், இது எல்லாருமே மக்கள் பார்ப்பாங்க. ஸோ இதை தடுத்து நிறுத்தணும், இதை கூட ரிலீஸ் பண்ண விடக்கூடாதுன்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது. நிஜமாலே வருத்தமாக இருக்குங்க, நிஜமாலே வருத்தமாக இருக்குது. இந்த நிறைய நடிகர்கள்லாம் நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க, சினிமா துறையிலேருந்தும் நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. தமிழக அரசு மறைமுகமாக எங்கே நம்ம வாய்ஸ் கொடுக்காம இருந்தால் இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம பிஜேபி சப்போர்ட்டுன்னு சொல்கிறாங்கன்றனால சும்மா அப்படியே லைட்டாக தூவிட்டு போயிருக்கிறாங்க, பிஜேபி கொட்டுற மாதிரி அப்படியே தூவிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் நமக்கு தெரியாதா? யார் யார் மறைமுகமாக பண்ணுறாங்க, யார் யார் நேர்முகமாக பண்ணுறாங்கன்றதா நமக்கு எல்லாமே தெரியும். ஸோ தெரிஞ்சும் நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். கூடிய விரைவில் எனக்கு தெரிஞ்சு சீக்கிரமாக நடந்தால் ஓகே, பிப்ரவரி ஆச்சா ரிலீஸ் ஆகணும். அப்படி ஆகலைன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா மார்ச் ஃபஸ்ட் வீக்கோ இல்லை செகண்ட் வீக்கோ எலெக்ஷன் டேட் ரிலீஸ் ஆகும்னு சொன்னாங்க. அப்படி அதை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா நம்மளால் படம் ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். காரணம், அவர் ஒரு பொலிட்டிக்கல் லீடர். ஸோ அதனால் அது தேர்தல் டைமில் ரிலீஸ் பண்ண வேணாம் அப்படி இப்படின்னு நிறைய பிரச்சனைகள் பண்ணுவாங்க. ஸோ இப்போவே ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா தலைவர் தளபதி விஜய் அவர்களோட படமாக தான் இருக்கும், அது அதோட முடிஞ்சிடும். எலெக்ஷனுக்கு அப்புறம் நீங்கள் ரிலீஸ் பண்ணிங்கன்னா முதலமைச்சர், தமிழக முதலமைச்சர் நடிக்கும் ஜனநாயகன் சொல்லி அந்த படத்தை நாங்கள் டைட்டில் கார்டு போட்டு என்ஜாய் பண்ணுவோம். அது உங்களுக்கு வேணுமான்றதை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் இதை பற்றிலாம் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். எத்தனை பேர் ஜனநாயகனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, எத்தனை பேர் நான் சொல்கிற கருத்துக்கெல்லாம் உடன்படுறீங்க, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் சொல்கிற விஷயங்கள்லாம். நீங்கள் உங்கள் மைண்டில் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் படம் கூடிய விரைவில் ரிலீஸ் ஆகணும். நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி போனோம்னா இப்போ அடுத்த சேலத்தில் பொதுக்கூட்டம் சொல்லியிருக்காங்க, சுற்றுப்பயணம் விஜய் நான் வந்து பேச போகிறேன். அதுக்கப்புறம் லைனாக கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா எல்லா ஏரியாலும் இருக்க போகுது. ஏன்னா நமக்கு டைம் கிடையாது, அதனால் கண்டினியூஸாக முன்னாடி வாரம் வாரம் வச்சுருந்தாங்க, இப்போ கண்டினியூஸாக விஜய் நான் எல்லா இடத்துக்கும் போய் பேச போகிறான் தான் நியூஸ் வந்திருக்கு. நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ நீங்கள் இதை பற்றிலாம் என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உயிர் இருக்கிற வரைக்கும் தலைவர் தளபதியை பற்றியும் தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் பேசிக்கிட்டே இருப்பேன். நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் பற்றி கேட்டிருந்தீங்க. வில்லிவாக்கம் ஜே அஸ்வின், அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்கேயும் நிறைய வீடியோஸ் கண்டென்ட்லாம் போடுறேன். ஃபேஸ்புக்லேயும் நமக்கு பேஜ் இருக்குது, நமக்கு Roadside Ambanis க்கு பேஜ் இருக்குது, அங்கேயும் நான் வீடியோ போட்டு தான் இருக்கேன், அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. ஸ்டார்டா டேக்கர் பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.